Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 56. வெற்றி ஒரு மோசமான ஆசிரியர். அது புத்திசாலிகளையும் மயக்கி தோல்வியே தனக்கு இல்லை என்று நினைக்க வைத்துவிடும். பில்கேட்ஸ் வரிகள். இரவு மணி 8 என்று கடிகாரத்தில் காட்ட ரகுவின் ரெட் சாண்ட்ரோக்கு வீட்டு காம்பவுண்டிற்குள் நுழைந்தது. வெளியில் அமைதியாக இருந்த சூழல் வீட்டிற்குள் நுழைந்ததும் மாறியது. ஹர்ஷி, ஜோஷ், கீர்த்தி மூவரும் ஓடி பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். சிறு பிள்ளைகள் போல் விளையாடிக் கொண்டிருப்பவர்களை பார்க்கையில் அவன் இதழ் புன்னகை சிந்தியது. ஏய் போதும் போதும், நிறுத்துங்க 3 பேரும், எவ்வளோ நேரம் விளையாடுவீங்க? கிருஷ்ணவேணி அதட்டி கொண்டிருந்தார். ப்ளீஸ் பாட்டி, இதுதான் லாஸ்ட். ஹர்ஷி அவர் நாடி பிடித்து கெஞ்சினாள். இப்படித்தான் ரொம்ப நேரமா சொல்றீங்க. அவங்க 2 பேருக்கும் என்ன, நீ தான் 10th படிக்கிற, ஒழுங்கா நல்ல மார்க் வாங்கணுமா வேண்டாமா? ஐயோ பாட்டி, ஒரு 5 மினிட்ஸ் தான் என்றவள் கண்களை கட்டிக்கொண்டு கைகளால் துழாவியபடி வந்த ஜோஷியை கண்டு வாயை பொத்திக்கொண்டு வேறு இடத்திற்கு ஓடிவிட்டாள். வாய்க்குள் முனகியபடி கிருஷ்ணவேணி சென்று விட்டார். ஏய், இந்த ஹாலுக்குள்ளேயே தான் இருக்கணும், 2 பேரும் போங்கு பண்ணாதீங்க சொல்லிக்கொண்டே தட்டு தடுமாறி வந்து கொண்டிருந்த ஜோஷியின் முன் வேண்டுமென்றே சென்று நின்றான் ரகு. முன்னால் அரவம் உணர்ந்ததும் சட்டென்று பிடித்து ஹேய் அவுட்டு அவுட்டு என்று துள்ளி குதித்தாள் அவள். கீர்த்தியும் ஹர்ஷியும் சிரிக்கும் சத்தம் பின்னால் கேட்க அவசரமாக தன் கண்கட்டை பிரித்து பார்த்தவள் திகைத்தாள். ரகுவின் சட்டையிலிருந்து தன் கையை விடுவித்து கொண்டாள். போதும் போதும், இதுக்கு மேல விளையாடுனா பாட்டி பத்திரகாளி ஆகிடுவாங்க. ஹர்ஷி போய் படி என்றாள் கீர்த்தி. ஜோஷியும் அங்கிருந்து நகரப்போக சட்டையை பிடிச்சதுக்கு பதில் கட்டி பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் என்றான் மெல்லிய குரலில். அவன் கண்களை நேருக்கு நேர் பார்த்து முறைத்தாள். வெளியில கிளைமேட் சூப்பரா இருக்கு, வர்றியா? காத்தாட தோட்டத்துல போய் உட்காந்து லவ் டாக் பண்ணலாம் என்றான் அதே குரலில். சிப்ப என்று கோபமாக சொல்லிவிட்டு அவள் செல்ல போக அவள் கையை பிடிக்க வந்தான் ரகு. அவளோ தன் கையை அவன் கையில் சிக்காமல் காப்பாற்றிக் கொண்டு நடக்கத் தொடங்கினாள். அத்தா இங்க பாருங்க என்றவாறே பள்ளி போட்டியில் தான் வென்ற மெடலோடு ஓடி வந்து அவன் முன் நின்றாள் ஹர்ஷிதா. ஏய் செல்லக்குட்டி, என்னடா இது என்றவாறே அதனை வாங்கி பார்த்தவனின் பார்வை, குரல் இரண்டிலும் இருந்த வித்தியாசத்தை ஜோஷியால் நன்றாகவே உணர முடிந்தது. அவர்களையே பார்த்தபடி நின்றிருந்தாள். Wow, second place in speech competition, super சூப்பர்டா செல்லக்குட்டி. அவள் உச்சந்தலையில் அழுத்தமாக முத்தம் பதித்தான் ரகு. அதை கண்டு முகத்தை சுளித்தாள் ஜோஷிதா. Thank you so much அத்தான் இறுக்கமாக அவனை கட்டிக்கொண்டாள். எனக்கு என்ன தரப்போறீங்க என்றாள் அதே உற்சாகத்தோடு. குட்டிக்கு என்ன வேணும் சொல்லு, அத்தான் உடனே வாங்கி தரேன்.
வாங்கி தர்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சற்றே குரலில் கோபத்தை காட்டியபடி சோஃபாவில் வந்து அமர்ந்தாள் கீர்த்தி. என்ன ஆச்சு அத்தான், என்ன பண்ணேன் என்றவாறே அவள் அருகில் சென்று அமர்ந்தான். எங்க அக்கா எதுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா? என்ன லவ் பண்ணா? இல்ல. இல்லையா? அப்புறம் வேற என்ன? அவ பிஸ்னஸ்ல மூழ்கிட்டா, எங்களை பார்த்துக்க ஆள் வேணும்னு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஹா ஹா ஹா, உரக்க சிரித்தான் Raghu. Yes or no? Yes yes. ஆனா நீங்க பண்றது என்ன? என்ன? இப்போ டைம் என்ன? 8 ஆகுது. அட்லீஸ்ட் ஒரு 6:30 7க்காச்சும் வரணும் இல்ல? ஆமாம் ஆமாம், அவனுடைய மறுபக்கத்தில் வந்து அமர்ந்திருந்த ஹர்ஷி கூறினாள். நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் நீங்க கேட்ட டைமுக்கு அத்தான் வீட்டில் இருப்பேன், சரியா? லவ் you அத்தான் என்று ஹர்ஷி அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். சரி சரி, போய் புக்ஸ் எடுத்துட்டு வா, படிக்கலாம். நானும் போய் ஃப்ரெஷ் ஆக்கிட்டு வந்துடுறேன். அத்தான் காஃபி ஆர் டீ? கீர்த்தி கேட்டாள். ஹாட் வாட்டர் போதுண்டா என்று விட்டு எழுந்தான். கீர்த்தி ஹர்ஷி இருவரும் அங்கிருந்து சென்றுவிட ரகுவின் பார்வை ஜோஷியிடம் சென்றது. அவளோ இறுக்கமான முகத்தோடு நின்றிருந்தாள். ச்ச, இவர் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் சந்தோஷமா இருந்தோம், இப்போ அந்த நேரமும் குறைய போகுதா? நான் சந்தோஷமா இருந்தா மட்டும் இந்த கடவுளுக்கு பிடிக்கிறதே இல்லை தனக்குள் சொல்லி கொண்டவள் மனதில் பாரம் கூடி போனது. தன் அறைக்கு செல்ல முயன்றவள் அப்போதுதான் ரகு அவளையே பார்த்து கொண்டிருப்பதை கண்டாள். அவனை கண்டுகொள்ளாமல் தாண்டி செல்ல முயன்றாள். என்ன டார்லிங், அதான் சீக்கிரமா வீட்டுக்கு வர்றதுல ரொம்ப ஹாப்பியா இருக்க போல, அப்படியே சந்தோஷம் முகத்துல தாண்டவம் ஆடுதே, ஏளனமாக கேட்டான். தன் வருத்தத்தை மறைத்து திமிராக அவனை பார்த்தவள், நீங்க எப்போ வீட்டுக்கு வந்தா எனக்கென்ன, நான் இன்னும் 1 வீக்ல கம்ப்யூட்டர் கிளாஸ் சேரப்போறேன், நானே 8:30க்கு தான் வீட்டுக்கு வருவேன் என்றாள். ஓஹோ என்று கிண்டலாக சிரித்தவன், எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும், ஒரே ஒரு தடவை என்கிட்ட I love you சொல்லு, எல்லாம் சரியா போகிடும் என்றான். நான் கஷ்டப்படுறேன்னு உங்ககிட்ட வந்து சொன்னேனா? உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க மிஸ்டர் ரகுநந்தன் என்று விட்டு வேகமாக மாடி ஏறி தன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். அவளுக்கு அழுகையாக வர சென்று கட்டிலில் விழுந்து குலுங்கி அழுதாள். ஏங்கா, ஏன் என்னை இங்க வர வச்ச? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, அதிலும் அவரை பிடிக்கவே இல்லை. அவர்கிட்ட தோத்து போகாம இருக்க எவ்வளோ போராடுறேன்னு தெரியுமா? ஆனாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. வார்த்தைகளால் தன்னை நெருங்கச் சொல்லி வம்பு செய்பவன் சத்தமில்லாமல் அவளை எல்லோரிடமிருந்தும் தனிமைப்படுத்தி வைக்கிறான். அவனை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த குடும்பத்தோடு தன்னை இணைக்கும் சூழ்நிலையை உருவாக்குவான் என்று அவளுக்கு அப்பட்டமாக புரிந்தது. அப்படி ஒன்று தனக்கு தேவையில்லை என்று இவளும் வீம்பு பிடிக்கிறாள். இவளுடைய பிடிவாதம் கூட கூட அவன் ஆட்டமும் அதிகமாகிக் கொண்டு இருப்பது அவளுக்கு புரியத்தான் செய்தது. ஆனாலும் இறங்கி வராமல் தன்னிடத்திலேயே நிற்கிறாள்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவர் முன்னாடி அன்பை கேட்டு மட்டும் நிற்கவே மாட்டேன். லைஃப்ல எப்பவும் ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? இவரும் ஒரு நாள் தோத்து கண்ணீரோட என் முன்னாடி நிற்பார். அந்த நாள் வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். வைராக்கியமாக தனக்குள் சொல்லிக் கொண்டாள். சிறிது நேரம் கழித்து வெளியில் வந்தாள் ஜோஷிதா. மேலே இருந்து பார்க்க கீழே ஹாலில் ரகு, ஹர்ஷி, கீர்த்தி மூவரும் அமர்ந்திருப்பது தெரிந்தது. அப்படியே ஓரமாக அவர்கள் பார்வையில் படாதவாறு நின்று பார்த்தாள். தன் மடிக்கணினியை வைத்து கொண்டு வேலையில் மூழ்கியிருந்தவன் அவ்வப்போது பக்கத்தில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த ஹர்ஷிக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்த்து வைத்து கொண்டிருந்தான். அவனுக்கு எதிரில் அமர்ந்து ஏதோ வரைந்து கொண்டிருந்தாள் கீர்த்தி. நாளையிலிருந்து நீ சீக்கிரம் வீட்டுக்கு வாப்பா, அப்போதான் இவ புக்கை கையில எடுக்கிறா, இல்லைன்னா மூணும் சேர்ந்து ஆட்டம்தான் போடுதுங்க சொல்லிக்கொண்டே அங்கே வந்து அமர்ந்தார் கிருஷ்ணவேணி. இப்போதானே பாட்டி விளையாட முடியும், கல்யாணம் ஆச்சுன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிடுவாங்க என்றான். ஐயையோ, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்பா, கீர்த்தி பதறினாள். அப்போ கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா என்ன? யார் பாட்டி சொன்னா? அத்தான் எனக்கும் வீட்டோட மாப்பிள்ளையா பாத்துடுங்க. அது சரி. ஏன் பாட்டி அப்படி சொல்றீங்க? கீர்த்தி கேட்டுட்டா இல்ல, அதையே செஞ்சிடுவோம். அப்படி சொல்லுங்க அத்தான். இவங்க அப்பா அக்காவை விட நீ ரொம்ப மோசமா செல்லம் கொடுக்கற. உனக்கு பொறாம பாட்டி, உதட்டை சுழித்தாள் கீர்த்தி. நீ ஏண்டி ஹர்ஷி சும்மா இருக்க? உனக்கும் வீட்டோட மாப்பிள்ளை வேணுமா? சேச்சே, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. என் அத்தான் யாரை சொல்றாரோ அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன். No expectations. அக்கா, டேடி, அத்தான் இவங்களுக்கு தெரியும் எனக்கு எது சரின்னு, அதைத்தான் கேட்பேன். அப்போ வேற ஊருக்கு போயிடுவியா? கீர்த்தி கேட்டாள். அது எப்படி, நான் தான் படிச்சு முடிச்சுட்டு அக்கா கூட பிஸ்னஸ் பார்த்துக்க போறேனே. ஓ, விவரம் தாண்டி நீ. இவங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா எனக்கு முதல்ல இங்கிருந்து போனா போதும்னு தோணுது, தனக்குள் சொல்லிக்கொண்டாள் ஜோஷிதா. வெளியில் சொன்னால்தான் என்று இல்லை, மனதிற்குள் நினைத்தால் கூட அதனை நிறைவேற்றி வைப்பவன் தன் அத்தான் என்று அவள் உணராமல் போனாள். இரவு உணவை எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து உண்டு கொண்டு இருந்தனர். அத்தை, நீங்க போய் தூங்கலாம் இல்ல? பரவாயில்ல மாப்ள, மீரா இன்னும் வீட்டுக்கு வரலையே, வந்துடட்டும். பாட்டி பாட்டி, அக்காவை கல்யாணம் பண்ணவரே சும்மா இருக்காரு, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பதட்டம்? கீர்த்தி கிண்டலாக கேட்டாள். அப்படித்தான், என்னால பயப்படாம இருக்க முடியாது, அதுக்கு என்ன இப்போ? கோபமாக பொரிந்தார். கீர்த்தி சும்மா இரு. பாட்டி, எதுக்கு உங்களுக்கு பயம்? முக்கியமான பார்ட்டி, அதனால தானே போயிருக்கா, ரகு சமாதானம் செய்தான். உன் மாமனாரே என் பேச்ச கேட்க மாட்டாரு, நீ அவருக்கு மேல இருக்க, எதுக்கு அவளை தனியா அனுப்பணும்? நீங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கூட போயிருக்கலாம் இல்ல? இல்ல அத்தை, ரெண்டு பேருக்கும் ஒர்க் இருந்தது. என்ன வேலையோ போங்க. பாட்டி, இப்ப பொண்ணுங்க எல்லாம் எவ்வளோ முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க, நீங்க இப்படி பயப்படுறது அர்த்தம் இல்லாதது. அதுலயும் மீரா எல்லாத்தையும் தனியா ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டு தானே ஆகணும். இன்னமும் மாமா பின்னாலேயே நிக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம பார்ட்டி நடக்கிறது ராஜ் பாரடைஸ்ல தான், அது சேராவோடது, தப்பா எதுவும் நடக்காது.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஏத்துக்காது. விடுங்க மாப்ள, அவங்கள மாத்த முடியாது. மீராவை கூட்டிக்கிட்டு கிளம்புறப்போ ஒரு கால் பண்ண சொல்லி முருகவேல் கிட்ட சொல்லி வச்சிருங்க. சொல்லிட்டேன் மாமா. சரி மாப்ள. ரகுவின் நம்பிக்கையை பொய்யாக்கி விட்டு மீராவை மயக்க நிலையில் அழைத்து வந்தான் சேரலாதன். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.